பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம் கேட்டு ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்க பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டம். பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்கக் கோரி தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்க பணியாளர்கள் சார்பில் தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு காலவரையற்ற காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்க பணியாளர்களுக்கு அடிப்படை ஊதிய உயர்வு வழங்க வேண்டும். பணியாளர்களுக்கு வழங்கப்படும் ஊதியம் மாவட்ட அலுவலகத்திலிருந்து பணியாளர்களின் நேரடி வங்கிக் கணக்கிற்கு அரசு பணியாளர்களுக்கு விடுவிப்பது போல் விடுவிக்க வேண்டும். ஆண்டுதோறும் பணி புதுப்பித்தல் முறையினை கைவிட்டு 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றும் பணியாளர்களுக்கு பணி பாதுகாப்பு மற்றும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். மேலும் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பின் புத்தக பராமரிப்பாளர்களுக்கு திட்டத்தின் மூலம் குறைந்தபட்ச மாதம் ரூபாய் 7500 ஊதியம் வழங்க வேண்டும். சமுதாய சுய உதவிக்குழு பயிற்றுநர்களுக்கு திட்டத்தின் மூலம் குறைந்தபட்சம் மாதம் ரூபாய் 7500 ஊதியம் வழங்க வேண்டும். சிஆர்பிகளுக்கு திட்டத்தின் மூலம் குறைந்தபட்சம் மாதம் ரூபாய் 7500 வழங்க வேண்டும். மகளிர் பணியாளர்களுக்கு 12 மாத கால மகப்பேறு விடுப்பு வழங்க வேண்டும். உதவி திட்ட அலுவலர்களுக்கு ரூபாய் 60,000, மாவட்ட எம்ஐஎஸ்களுக்கு ரூபாய் 40,000, வட்டார இயக்க மேலாளர்களுக்கு ரூபாய் 35,000, வட்டார ஒருங்கிணைப்பாளர்களுக்கு ரூபாய் 30,000, சமுதாய அமைப்பாளர்களுக்கு ரூபாய் 30,000, கணினி இயக்குநர்களுக்கு ரூபாய் 30,000, ஈப்பு ஓட்டுநர்கள் மற்றும் அலுவலக உதவியாளர்களுக்கு ரூபாய் 25,000 குறைந்தபட்ச மாதம் ஊதிய வழங்க வேண்டும் என வலியுறுத்தினர். காத்திருப்பு போராட்டத்திற்கு மாவட்ட தலைவர் சி. முத்துசாமி தலைமை வகித்தார். மாவட்ட அமைப்பாளர் பி. சிவலிங்கம், பொருளாளர் என். அருண்குமார், மாவட்ட துணைத் தலைவர் பி. திரேசா, மாவட்ட துணை அமைப்பாளர் சி. கலைச்செல்வி ஆகியோர் கோரிக்கைகளை விளக்கி பேசினர். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாவட்ட இணை செயலாளர் மீன் முருகன், தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்க மாவட்ட செயலாளர் எம். பெருமாள், அஞ்சல் துறை ஓய்வூதியர் சங்க மாவட்ட தலைவர் பி. சுப்பிரமணியன் ஆகியோர் வாழ்த்தி பேசினர்.